chennai நகரத்தை வேலூர், திருப்பதி உள்ளிட்ட நகரங்களோடு இணைக்கிற வகையில பல சாலை திட்டங்கள் தொடர்பா மத்திய அரசு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்காரி இது தொடர்பா சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. NH 40 அமைக்கிறதுக்காக 1338 கோடி ரூபாய்க்கான திட்டத்துக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த நெடுஞ்சாலை வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டையை தமிழ்நாடு ஆந்திர பிரதேச எல்லையில இணைக்கிற வகையில 28 கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டப்படும். 4 வழிச்சாலை பிளஸ் 2 சர்வீஸ் சாலையாகவும் இது அமைக்கப்படும். நெரிசலை குறைக்கிற வகையில வாலாஜாபேட்டை மற்றும் ராணிப்பேட்டையை சுத்தி 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு புறவழிச்சாலை அமைக்கிறது இந்த திட்டத்துடைய முக்கியமான அங்கமா இருக்கு. இந்த திட்டத்துல 4 பெரிய பாலங்கள் மற்றும் 2 ரயில்வே மேம்பாலங்கள் அமைக்கப்படும். இது ஒரு ஆக்சஸ் கண்ட்ரோல் ரோடா வரப்போகுது. சென்னையை பெங்களூர், திருப்பதி மற்றும் வேலூர் உள்ளிட்ட முக்கியமான நகரங்களோடு எளிதாக இணைக்கிற வகையில இந்த சாலை அமைக்கப்பட இருக்கு. அதே மாதிரி சென்னை திருப்பதி NH 716 750 கோடி ரூபாய் செலவுல 4 வழிச்சாலையா விரிவுபடுத்துற திட்டம் வரப்போகுது. இதுக்கான டெண்டர்ஸை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. சென்னையிலிருந்து மும்பை மற்றும் திருப்பதிக்கு சாலை மார்க்கமா போகிற பயணத்தை இது கணிசமா குறைக்கிற வகையில பிளான் பண்றாங்க. ஸோ இந்த சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில அகலப்படுத்துற பணிகள் நடக்க போகுது. இது சென்னை சூரத் எக்ஸ்பிரஸ்வே திட்டத்துடைய ஒரு முக்கியமான பகுதியா இருக்க போகுது. இது ரேணிகுண்டா, மஹபூப்பூர், அக்கல்கோட், சோலாப்பூர் மற்றும் நாசிக் வழியா இது போக போகுது. இந்த திட்டம் மூலமா சென்னைக்கும் மும்பைக்கும் இடையிலான தூரம் குறைஞ்சது 120ல இருந்து 130 கிலோமீட்டர் அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சென்னை திருப்பதி highways அப்படின்றது திருவள்ளூர்ல இருந்து தமிழ்நாடு டு ஆந்திரா எல்லை வரைக்கும் 2 வழிச்சாலையிலிருந்து 4 வழிச்சாலையா விரிவாக்கம் செய்யப்பட இருக்கு. கூடுதலா தமிழ்நாடு ஆந்திரா எல்லையிலிருந்து திருப்பதி வரையிலான 4 வழிச்சாலை 6 வழிச்சாலையை மேம்படுத்தப்படும். மேம்படுத்துவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் இப்ப தயாரிச்சுட்டு வராங்க. இது தயாரிக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதுக்கான பணிகள் தொடங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க இந்த திட்டத்தின் ஒரு பகுதியா பல பாலங்கள், மேம்பாலங்கள், உயர்மட்ட சாலைகள் அமைக்கப்பட இருக்கு. இப்போ பாடி கொரட்டூர் ஜங்ஷன்ல இருந்து தான் இந்த சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை ஆரம்பிக்குது. இப்ப திருநின்றவூர் வரைக்கும் 22 கிலோமீட்டருக்கு 4 வழிச்சாலை இருக்கு. இது மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலமா 6 வழிச்சாலையா விரிவுபடுத்தப்படும். திருநின்றவூர்ல இருந்து திருவள்ளூர் இடையே 17.5 கிலோமீட்டர் தூரத்தை அகலப்படுத்துற பணிகள் 304 கோடி ரூபாய் செலவுல நடந்து அடுத்த செப்டம்பருக்குள்ள முடிக்க பிளான் பண்ணிருக்காங்க. போன வருஷம் பாடி திருநின்றவூர் பிரிவுல நிலம் கையகப்படுத்த மாநில அரசு 152 கோடி ரூபாய் ஒதுக்கினாங்க. அதை தொடர்ந்து நில உரிமையாளர்களுக்கு மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் நோட்டீஸ்லாம் வழங்கினாங்க. இங்க நிலங்களை காலி செஞ்சதும் அங்க கட்டுமான பணிகள் தொடங்க போகுது. ஸோ சென்னையோட ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பதினு முக்கியமான நகரங்கள் இணைக்கிற வகையில பல சாலை திட்டங்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் இந்த வழித்தடங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.